Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு அருமையான Chicken varuval. சிக்கன் விரும்பி சாப்பிட்றவங்க, சிக்கன் பிரியர்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். அருமையான சுவையான பச்சை மிளகாய் Chicken varuval. இங்கே பொள்ளாச்சி சைடெல்லாம் ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ரெசிபிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படுற பொருளும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 4-5 பொருட்கள் தாங்க தேவை. மெயினாக அந்த காரமும் ஃப்ளேவரும் கொடுக்கறது பச்சை மிளகா மற்றும் அந்த பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து ரொம்ப அதிகமாக மசாலா சேர்க்காம அப்படியே பக்குவமாக சிக்கனை வதக்கி எடுக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம். அவ்வளோ ஒரு சிம்பிளான ரெசிபி, பட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம், சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோடலாம் ஒரு செம்ம சைட் டிஷ்ஷாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குயிக்காக டக்குன்னு ஒரு Chicken varuval செய்யணும்னா இந்த ரெசிபி ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணின போன்லெஸ் பீசஸ் எடுத்துருக்கிறேன். பட் இந்த சிக்கன் வறுவலுக்கு நம்ம போன்லெஸ் பீசஸ் மட்டும்தான் எடுக்கணும்னு கம்பல்சரி கிடையாது. போனோடு இருக்கிற பீசஸும் எடுத்துக்கலாம். பட் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். அடுத்து தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட் பச்சை மிளகா. ஒரு 8 to 10 பச்சை மிளகா. இந்த சிக்கன் வறுவலுக்கு மெயின் டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் கொடுக்கறது பச்சை மிளகாங்க. ஸோ பச்சை மிளகா நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம், நல்ல ஒரு 200 to 250 gram சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கணும். நான் இங்கே ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு 8 to 10 பல் பூண்டு, ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இப்போ மெயினாக தேவைப்படுற பொருட்கள் சிக்கனோட இது மட்டும்தான். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பருப்பருன்னு துருவன மாதிரி அரைச்சி வச்சுப்போம். அதாவது இந்த வெங்காயத்தை கம்ப்ளீட்டாக நம்ம அரைக்கக்கூடாது. ஒன்றா இடிகளில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டால் இப்படி லைட்டாக துருவின மாதிரி துருவி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இப்படி துருவின மாதிரி வச்சுக்கணும். ஸோ 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா இப்படி பருப்பருன்னு அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட இப்படி பொடியாக நறுக்குன மாதிரி. சின்ன வெங்காயம் தான் இந்த ரெசிபிக்கு பெஸ்ட்டு. சப்போஸ் இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவை கம்ப்ளீட்டாக இந்த சாப்பரில் சேர்த்துருவோங்க. 8 to 10 பச்சை மிளகா நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பட் பச்சை மிளகா நம்ம கொஞ்சம் அதிகமாக இந்த அளவுக்கு சேர்த்தாதாங்க டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னும் கூட 2-3 மிளகா அதிகமாக போடலாம். நான் இங்கே அளவாக தான் சேர்த்துருக்கிறேன். காரம் கண்டிப்பாக தெரியாது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு இஞ்சியும் சேர்த்து கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா அதே மாதிரி பருப்பருன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது துருவி எடுத்துக்கணும், கம்ப்ளீட்டாக அரைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம இந்த அளவுக்கு மட்டும்தாங்க அரைச்சிருக்கணும். ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிரைண்ட் பண்ணாமல் இப்படி இடிகளில் போட்டு இடித்த பக்குவத்துக்கு இப்படி பருப்பருன்னு இங்கே சாப்பரில் போட்டு நான் சாப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நல்லா பொடியாக சாப் பண்ணியாச்சு. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இப்போ இதுவும் எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ நம்ம சிக்கனை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் அல்லது ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. நான் இங்கே நல்ல ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த Chicken varuval பர்டிகுலர்லி நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும்னு கம்பல்சரி கிடையாது. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இந்த சோம்பு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். கருவேப்பிலையை நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை நல்லா பருப்பருன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் போட்டு விட்டு நல்ல ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இப்படி நல்லா அது வறுப்பட்டாவே வாசனை செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடியாக பருப்பருன்னு துருவன மாதிரி அரைச்சி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அகைன் ஒரு 2-3 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1/2 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே போன்லெஸ் சிக்கன் பீசஸ் சேர்க்கிறேன். பட் போனோட இருக்கிற சிக்கன் பீசஸும் சேர்க்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. சிக்கன் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்ல ஒரு 3-4 நிமிஷம் வதக்கி கொடுங்க. இப்படி சிக்கன் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் உப்பு சேர்த்துருவோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போவே போட்டுறோம். நான் இங்கே கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்லா கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக வதங்கிரும். நல்லா தண்ணி விட்டு வதங்கி வந்துடும் சிக்கன். நல்ல ஒரு 2-3 நிமிஷம் சிக்கன் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவோம். மூடி வச்சு குக் பண்ணும்போது சிக்கன் தண்ணி விட்டு கொஞ்சம் ஈஸியாக வதங்கி வந்துடும். ஸ்டவ் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 4-5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் சிக்கனை வதக்கி மூடி வச்சோம். பட் அதை எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் நம்ம ட்ரையாக வறுத்தெடுக்கிறோன்னா இந்த தண்ணியே போதுமான அளவு இருக்கும். இதுலேயே சிக்கன் வெந்துடும். இல்லை கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் செமி ட்ரையாக வேணும். ஸோ நான் எக்ஸ்ட்ரா தண்ணி விடலிங்க. அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுறேன். அகைன் ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு எடுத்து கலந்து விடுறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 90% மேலே வெந்துருச்சு. அந்த தண்ணியும் நல்லா அப்படியே ட்ரை ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் இங்கே நல்லா சன்னமாக நீளமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அந்த தேங்காவை இப்போ இந்த சிக்கனில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து விட்டு அகைன் ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துப்போம். அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டோட வதங்கின அந்த சிக்கன் வாசம், அது கூட இந்த சேர்த்த தேங்காய், இது எல்லாம் சேர்ந்து அப்படியே வதங்கி ஒன்று சேர்ந்து செம்மையாக இருக்குங்க. வாசனை அப்படி கமகமன்னு இருக்குது. நம்ம ஒன்றும் பெருசாக மசாலாலாம் ஒன்றுமே இங்கே சேர்க்கல. பட் அந்த சேர்த்த பொருளே நல்லா வதங்கி செம்மையாக கம்பைன் ஆகி சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான க்ரீன் சிக்கன் வறுவல், பச்சை மிளகா சிக்கன் வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பட் ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. செம்ம டேஸ்ட்டாக செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. சிக்கன் பிரியர்கள் கண்டிப்பாக இந்த சிக்கன் வறுவலை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, தோசையோடெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு ஒரு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ரெசிபி. எந்த குழப்பமும் இல்லாமல் டக்குன்னு இந்த 4-5 பொருளை வச்சு அருமையாக சிக்கன் வறுவல் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.